ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். நேற்று நல்லபடியாக என்னுடைய அண்ணி இறுதி அஞ்சலி அவர்களுக்கு செலுத்திவிட்டு வந்துவிட்டோம். அவர்களுக்கு வயது 95. அவர்கள் இருந்து கஷ்டப்படுவதை விட கடவுளிடம் செல்வது மேல் என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் அவர்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதிக நாள் இல்லை, மகன் இறந்த சமீபத்தில் தானே இறந்தார். அந்த சோகம் அவங்களை கரெக்டாக 32 நாளும் 34 நாலு நாளும் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவங்க மகனிடம் போய் சேர்ந்து விட்டார். என்ன சொல்வதென்று இதற்காக எனக்கு தெரியவில்லை. ஓகே, நல்லபடியாக இந்த உலகத்தில் இருந்து கஷ்டப்படாமல் நல்லபடியாக அவர்கள் இறைவனடி சேர்ந்ததற்காக மானசீகமாக நான் கடவுளிடம் இதற்காக வேண்டிக் கொண்டது உண்மைதான். என்னவென்றால் கஷ்டப்பட வேண்டாம் என்று நினைத்தேன். அதுக்கு மேலே இருந்து கஷ்டப்படுறது அது அது வந்து எல்லாருக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். அதனால்தான் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.